Sarojadevi கூட எனக்கு இன்ட்ரடக்ஷன்.
ம், ம்.
அன்று வந்தது அதே நீலா ஒன்று அந்த அம்மா போடும்.
அதே நிலா.
பாட்டு முடிஞ்சோன்னு ஷார்ட் முடிஞ்சோன்னு சொன்னேன், உங்கள் கூட MGR டூயிட் பண்ணார், அதுக்கப்புறம் டூயிட் பாடுறோம் நான் தான் அப்படின்னு சிரிக்கிறாங்க அந்த அம்மா. அந்த அம்மா அதுக்கப்புறம் என் மேலே ரொம்ப பாசமாயிட்டாங்க. நான் வந்து சரோஜாதேவியோட பயங்கர ஃபேன்.
ம், ம்.
அப்படி ஒரு ஃபேன்னா பைத்தியம். சின்ன வயசுல தான் என்ன கேட்பாங்க, என்னடா யாரடா கல்யாணம் பண்ணிக்க வேணா, நான் சரோஜாதேவி தான் பண்ணுவேன் அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு பைத்தியம் சரோஜாதேவி மேலே அந்த காலத்தில் சின்ன வயசில். அதனால சார் சரோஜாதேவி போடலாம் சார் இந்த பாட்டுக்கு.
ஆதவன் படத்துல வந்துட்டு அந்த மேக்கப் சீன் வடிவேல் சார் வந்துட்டு சரோஜாதேவி அம்மா சொல்லியிருப்பாரு. அது மட்டும் சொல்லுங்க.
அவங்க எங்கே ஒத்துக்கினாங்க? ஃபோன் பண்ணி என்ன ஒரு ஒன்றரை மணி நேரம் உண்டிலன்னு ஆக்கிட்டாங்க. டப்பிங்கில் பேசிட்டாங்க அந்த டைலாகெல்லாம்.
ஓ!
பைத்தியக்காரன் பண்ணலாமா அப்படியே அவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட்டை? ரவிக்குமாரை திட்டு என்ன திட்டு, ஐயோ என்னால் தாங்க முடியல. சாரிம்மா மன்னிச்சுக்கம்மா, அவன் பேசிட்டாம்மா, நீங்கள் என்ன பண்ணியிருந்தீங்க, டைரக்டர் தானே. சூர்யா சொல்லி அனுப்புவாப்பில், தங்கச்சி கேட்டதா சொல்லு, கேட்டதா சொல்லுப்பா அப்படி.
ம்.
நான் அங்கே போய் சூர்யா உன்னை கேட்டாருமா அப்படின்னு உடனே வரும்போது ஐயோ இங்கிலீஷில் சொல்லி அனுப்புவாங்க, எப்போ தங்கச்சி ஒன்று கேட்டதுப்பா அப்படின்னு.
ம்.
அதனால் சூர்யா நான் தெய்வ மச்சான் தான் கூடுவான் எப்போ எங்கப்பா தெய்வ மச்சான்.
ஆஹா.
அஜித் அப்போ தான் லவ் பண்ணுகிறாரு ஷாலினியை.
ம். ம்ஹ்ம்.
எனக்கு தெரியாது. அப்போ அஜித் வந்து பின்னாடி பார்த்துட்டு இருக்காப்புல, என்ன சார் என்ன ப்ராப்ளம்? இல்லை அஜித்து, நான் ஒரு படம் நடிச்சிருக்கிறேன், ஒன்று எடுத்த அது படமாகவே எனக்கு தெரியாது.
ம்.
விக்ரம் சார் கூப்பிட்றாரு, ஒரு டூ ஹவர்ஸ் வர முடியுமான்றாரு. போயிட்டு வாங்க சார், எனக்கு ஒன்றுமே புரியல, நீங்கள் போயிட்டு வாங்க சார் நான் பார்த்துக்கிறேன்.
ம்.
அவ்வளோ பெரிய ஹீரோ அப்படியே உட்காருவாப்பிலையா, உட்காந்துட்டாங்க. விவேக் அப்போ நிறைய படங்கள் நடிக்க ஆரம்பிச்சிட்டாப்புல. விவேக் என்ன வேலை, எங்கே போனாலும் ரமேஷ் சொன்ன கதை வச்சிருக்காரு சார், ஒரு படம் பண்ணி கேட்குறீங்களான்னு கேட்பாங்க எல்லா ப்ரொடியூசரும்.
ம். ம். ம்ஹ்ம்.
நான் எங்கே டைரக்டர் அசிஸ்டன்ட் டைரக்டர் ஒர்க் பண்ணால் கூட விவேக் ஒரு கேரக்டர் பண்ணுங்க சார் அப்படின்னு.
ம்ஹ்ம்.
அதனால் யாரும் என்ன பார்த்தாலும் என்னப்பா விவேக் கேரக்டர் வேணுமா அப்படின்வாங்க. யார் விவேக்கை பார்த்தாலும் என்னப்பா ரமேஷ் கண்ணா கதை வச்சுக்கலாம், இப்படி எங்களுக்குள்ள ஒரு பாண்டிங் இருந்துச்சு.
டைரக்ஷன்லாம் யாருக்குமே தெரியாது. காமெடி நடிகர் ரமேஷ் கண்ணா.
அதான் அதான் தெரியும்.
அவ்வளோதான்.
இது கேளுங்க, ஆமாம் படம் நின்று போச்சுல்ல, அந்த பெரிய குடும்பம் பண்ணி அந்த படம் நின்று போச்சுல்ல, அந்த ப்ரொடியூசர் படம் பண்ண சொன்னார்ல, அவர் மறுபடியும் வந்து படம் பண்ண பண்ணுன்றாரு என்கிட்ட.
அதுவும் அதுக்கு அடுத்து ம், ம். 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 ம்.
அஜித்துக்கிட்ட சொல்லு கதை என்ன சார், என்ன விளையாடுறீங்களா? அஜித் வந்து இப்போ தான் காதல் கோட்டைன்னு ஒரு படம் பண்ணியிருக்கான்.
ம்.
அதில் அவன் யூத் ஹீரோ, தேவயானி ஹீரோயினி, ஹீரா இன்னொரு கேரக்டர்.
ம். ம்.
அவங்க போய் என் என் கதை வந்து தொடர் கதை வந்து ஃபேமிலி சப்ஜெக்ட், ஓப்பனிங் ஹீரோக்கு ஒரு குழந்தை இருக்கும், அதான் கதையே.
ம். ம்.
அது எப்படி சார் பண்ணுவாருன்னா அப்படின்னு சார் பரவாயில்ல நீங்கள் போய் சொல்லிட்டு வாங்க, நாங்கள் பேசியிருக்கோம் அப்படின்லாம் சொன்னாங்க. சரி நம்ம சும்மா வேண்டாம் விருப்பம் போய் சொல்லிட்டு வரேன். ஏதோ ஒரு ஸ்விம்மிங் பூல் ஷூட்டிங் நடந்தது, சொல்லிட்டு வந்துட்டேன். அப்போ அஜித் கேட்டிருக்காப்புல, பையன் யார்? பையன் ரொம்ப அதிர்ஷ்டமான பையன், எந்த படம் எடுத்தாலும் வராது, பூஜை போட்டால் வராது. ஆ இந்த படமே ரெண்டு நாள் நின்று போன படம் தான், அந்த கதையை தான் அவங்ககிட்ட சொல்லியிருக்கான்.
ஆ.
அப்போ அஜித்துக்கு ஒரே ஆச்சரியம், இவன் என்ன இப்படி இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு, சப்பா அவன் ரொம்ப கஷ்டப்படுறான் போல, அது நானும் தனியாக தான் முன்னேறி வந்திருக்கேன் அப்படின்னு படம் கொடுத்தாரு.
ம். அப்படிதான் தொடரும் உருவாச்சு. ம்.
அது அதில் இன்னொரு ஹைலைட் இருக்குது. என் வாழ்க்கையெல்லாம் ஹைலைட் தான்மா.
தொடரும் படம் ஃபஸ்ட் ஹைலைட் என்னன்னா, முதல் நாள் ஷூட்டிங் ஹீரா, அது அதை விட என்னன்னா அதே பேர் போடுறாங்க, ஹீரா தேவயானி.
ம். ம். அதேதான் ஆ.
நான் சொல்கிறேன், என்ன சார் விளையாடுறீங்க, அதே போடுவோம் அப்படின்னு போட்டார். ப்ரொடியூசர் நல்லா காசு சொல்ல அவர் அது அவர் ஜெமினி கலர் ஃபிலிம் லேபரேட்டரி ஓனர் தான் அவர்.
ம்.
ரமணான்னு ஒரு கோ ப்ரொடியூசர் அவர் தான் பண்ணார், ஸ்ரீராமன் அந்த இன்சார்ஜ், லேப் இன்சார்ஜ்.
ம், ம்.
சரி, முதல் நாள் ஷூட்டிங் போகிறேன். அப்போ தான் நான் உன்னிடத்தை கூட போய் நடிச்சுட்டு இருக்கிறேன். இந்த படம் எங்கெங்கே டிஸ்டர்ப் பண்ணியிருப்பாருங்க, நட்புக்காக டிஸ்டர்ப் பண்ணிச்சா இது படம்.
ம், ம்.
ஷூட்டிங் முதல் நாள் ஷூட்டிங்க கேமராவில் செட் பண்ணிட்டு இருக்கிறேன். ப்ரொடியூசர் மேனேஜர் வந்தார். சார் விக்ரம் சார் உங்களை ஒரு ஆஃப் டே ஷூட்டிங் கூப்பிட்றாரு. உன்னிடத்தை கொடுத்த படம் அது இப்படி ஒரு படமே எனக்கு தெரியாது.
ம்.
அந்த படமே ஒரு படமாக மதிக்கலை நான் அப்போது. ஏன்னா எல்லாம் ஒரு ஒரு சீன் தானே கொடுப்பாரு, அது மாதிரி ஒரு நாலஞ்சு சீன் நடிச்சிருக்கேன்னு நினச்சிருக்கேன்.
அ, அ.
கூப்பிட்றாரு, சார் ஒரு படம் டைரக்ட் பண்ணி அது நின்று போய் சென்சார் ஆகி நின்று போய் ரெண்டு நாள் பூஜை போட்டு அஞ்சு நாள் பூஜை போட்டு எல்லாம் போய் பத்து வருஷம் கழிச்சு ஒரு படம் கிடச்சிது.
ம், அதுவும் நின்னு போய். ம்.
இன்னைக்கு முதல் நாள் ஷூட்டிங், நான் தான் டைரக்டர். அது அஜித் கொடுக்காம டேட்.
இதுவே ஒரு சினிமா கதை மாதிரி தான் இருக்கு.
ஆமாம், அஜித் நான் அஜித் டைரக்ட் கொடுத்துருக்கான் டேட்டு.
ஆ.
அஜித் வந்தாச்சு, தேவயானி மேக்கப் போட்டாச்சு.
ம்.
தேவயானி மதுரையிலேருந்து கார் பிடிச்சி வரா ஃபஸ்ட் நாள் ஷூட்டிங்க்கு.
ம், ம்.
ஃபுல் நைட் ஒரு ட்ராவல் ஆகி பண்ணி வரா.
ம், ம், ம்.
அவ எனக்காக, எனக்கு இல்லை அது படத்துக்காக வந்தால் இது இது வேறு.
ம். ம்.
ஹீரா வந்தாச்சு, இப்போ வந்து கூப்பிட வர முடியாது சார், ஹாஃப் டே தான் சார், ஹாஃப் டே அப்படியே வர முடியாது சார், நீங்கள் போய் சொல்லுங்கள் சார், விளையாடுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன்.
ம், ம். ம்.
அந்த மேனேஜர் போயிடுவார், அடுத்த மேனேஜர் வருவார்.
ம்.
சார் ஒரு டூ ஹவர்ஸ் வர முடியும். யோ எப்படியா வர முடியும்? ஷார்ட் நான் தான் எடுக்கணும் டைரக்டரு, கேமராமேன் அசிஸ்டன்ட் கேமராமேன் வச்சு எடுக்கலாம், டைரக்டர் இல்லாமல் எப்படியா படம் எடுக்கிறது?
ம்.
பெரிய தகராறு நடக்குது. ஒரு ஒரு மேனேஜர் வந்துட்டு இருக்காரு அங்கேருந்து. அப்புறம் விக்ரம் சார் யார்கிட்டும் ஃபோன் கொடுத்து அனுப்புறாரு. அது பேசணும் சார், வாங்குறது வந்து ரமேஷ் அப்படின்னு வச்சிட்டாரு.
ம்.
என்னடா இது பெரிய தலைவலி ஆகுதுன்னு உட்காந்துருக்கிறேன். அப்போ அஜித் வந்து பின்னாடி பார்த்துட்டு இருக்காப்புல, என்ன சார் என்ன ப்ராப்ளம்? இல்லை அஜித்து, நான் ஒரு படம் நடிச்சுருக்கிறேன் ஒன்று எடுத்த அது படமாகவே எனக்கு தெரியாது.
ம்.
விக்ரம் சார் கூப்பிட்றாரு, ஒரு டூ ஹவர்ஸ் வர முடியுமான்றாரு. அது எங்கே ஜெமினி நடக்குது, ஏன் ஷூட்டிங் கோடமாகுது வலசை வரணும், இது ஜெமினிக்கு வரணும், அதனால் கூப்பிட்றாரு.
ம். ம்.
போயிட்டு வாங்க சார், எனக்கு ஒன்றுமே புரியல, நீங்கள் போயிட்டு வாங்க சார் நான் பார்த்துக்கிறேன்.
ம். ம்.
சார் தேவயானி ஹீரா அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ போங்க.
ம்.
அமிச்சிட்டாப்புல. போயிட்டு அங்கே ஷூட்டிங் நடக்குது. சீன் என்ன தெரியும் தெரியுமா?
ம்.
ரோஜா வீட்டை விட்டு வெளியே அனுப்புவாங்க.
ம், ம்.
அமிச்சு நானும் கார்த்திக் வந்து அப்படின்னு பார்ப்போம். இனி அப்படின்னு இன்டர்வல் வரும்.
ம்.
அந்த ஷாட்டு, இந்த ஒரு ஷாட்டுக்கு போகிறேன், அப்படியே ஆயிடுச்சு. அங்கே கார்த்திக் என்னை பார்த்து கிண்டல் பண்ணுறாப்புல, ரமேஷ் கண்ணா உங்களுக்கு பத்து வருஷம் கழிச்சு ஒரு படம் கிடச்சிது, அதையெல்லாம் விட்டுட்டு நடிக்க வந்தீங்களே, இந்த படத்தில் அதுவும் இந்த படத்தில் நடிக்க வந்துக்கிறீங்களே, உங்களுக்கு கொஞ்சமாவது மூளை இருக்கா, சும்மா இருங்க சார் அப்படின்னு எல்லாம் படம் திட்டிகிட்டே இருப்பார்.
ம்.
ஏன்னா அவர் அதே மாதிரி ஒரு கதை ஒரு படம் பண்ணார், நந்தவன தேர்னு ஒரு படம்.
ஓகே.
அதே கதை கிட்டத்தட்ட ஒரு பொண்ணை பாடகை ஆக்குறது, முன்னேற்ற வைக்கிறதெல்லாம் அதே கதை தான் இது.
ஓஹோஹோ!
ஆனால் ஒரு ஒரு சீனும் திட்டுவார் அவர்.
உ அ. ம்.
ரமேஷ் கண்ணா இந்த படம் நான் இப்போ தான் நடிச்சுட்டு வரேன், அதே அடிக்கிறார் விக்ரமானுவார். நான் போய் விக்ரம் சார் சொல்லுவேன், சார் என்ன சார் கார்த்திக் சார், ரமேஷ் கண்ணா விடுங்க, அது வேறு இது வேறு, அது ட்ரீட்மெண்ட் வேறு, இப்படியே நடக்கும்.
அ, அ, அ. அ.
அப்படி திட்டுவார், கிண்டல் பண்ணுவார். இந்த ஒரு ஷாட்டுக்கு போயிட்டு வந்து அப்படியே முடிச்சுட்டு வந்து பட ஆரம்பித்தேன்.
ம்.
எங்கெல்லாம் நடக்குமா, எங்கெல்லாம் நடக்குமா? ஏதாவது ஒரு புது டைரக்டருக்கு அவ்வளோ பெரிய ஹீரோ அப்படியே உட்காருவாப்லையா? உட்காந்துட்டாங்க.
ம்.
நன்றும் தீதும் பிறர் தர வர அதே தான்.
ம்.
டைம் நல்லா தான் எல்லாமே சரியாகும்.
ஆனா அதுக்கப்புறம் சரியான பிக்கப் இல்ல சார் உங்களுக்கு. நீங்க நடிச்ச எல்லா மூவிஸுமே காமெடியில வந்து படம் எல்லா படமுமே சூப்பரா போடுச்சு.
எல்லாமே சில்வர் ஜூப்ளி. எனக்கு பேர் சில்வர் ஜூப்ளி காமெடின்னு தான்.
ம்.
எல்லா படம் சில்வர் ஜூப்ளி. உன்னிடத்தில் கொடுத்த ஆகட்டும், உன்னை நினைத்த ஆகட்டும், வானத்தை போல ஆகட்டும், பெரியமான துறை ஆகட்டும், துள்ளுவது இளமை ஆகட்டும், ஆசை ஆசை எல்லா படம் சில்வர் ஜூப்ளி தான் நடித்த படம்.
உன்னை நினைத்து எப்படிங்க சார்?
அவங்க அம்மா திட்டு இன்னைக்கு வரைக்கும் அதெல்லாம் சொல்லுவாங்க சிரிச்சுக்கிட்டு.
அந்த இது காமெடி ஜானர் வந்துட்டு அப்படியே போயிட்டு இருக்கு. உங்களுக்கு வந்துட்டு ஒரு சீன் ஒரு சீன்லாம் குடுத்து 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 இந்த அளவுக்கு ஒரு சில்வர் ஜூப்ளி காமெடியன்ற அளவுக்கு ஒரு அக்மார்க் முத்திரையை வந்துட்டு விக்ரமன் சார் குத்திட்டாரு உங்க மேல.
ஆமாம், அவர் தான் விக்ரமன் சார் மூலமாக தான் நடந்துச்சு.
ஆ அப்ப விக்ரமன் சாருக்கும் உங்களுக்கு இப்போ சரியான பாண்டாமே. நீங்க நியூ இயர்க்கு வந்துட்டு அவரை பார்க்காம இருக்கவே மாட்டீங்களாமே ஒவ்வொரு நியூ இயர்க்குமே, அப்படித்தானா?
ஆமாம் ஆமாம், நியூ இயர்க்கான போய் போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்துடுவேன்.
ம்.
ஏன்னா நமக்கு லைஃப்பில் ஒரு பெரிய பிரேக் கொடுத்தவர் இல்லையா?
ம், ம்.
கரெக்டாக நியூ இயர் ஆனால் போயிடுவேன். அது என்னாலும் சரி, எங்கே இருந்தாலும் போயிடுவேன்.
ம், ம். ம். சரி, அதுக்கப்புறம் ஏன் டைரக்ஷன் தொடல சார்? அப்படியே இந்த ட்ராக்கே போனதுனால.
ஏம்மா அதுக்கப்புறம் டைரக்ட் பண்ண ஜீனியஸ் ஒரு படம் பூஜையெல்லாம் போட்டோம்.
ஆ.
அதே கார்த்திக் வச்சு பிரவீன் நடராஜன் தான் ப்ரொடியூசரு.
ஆ.
மதன் தெரியுமா, ஆனந்த விடல மதன் கேள்வி, அவர் தான் டைலாக்ஸு.
ஆமா.
அவர் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டைலாக் எழுதி வச்சு நான் தான்.
ம்.
அதுக்கப்புறம் தான் கமல் சார் கூட்டம் பண்ணார், இவன் டைலாக் எழுதுவார் அப்படின்னு நினச்சிட்டு. அப்படிலாம் பண்ணோம். ஆனால் என்னாச்சு, நான் ஒரு பக்கம் பிஸி, பிரவீன் நடராஜன் ஒரு பக்கம் நடிக்க போயிட்டாரு, அப்படி போயிடுச்சு அந்த படம்.
ம்.
கார்த்திக் ஒரு பக்கம் பிஸி, அப்படியே போயிடுச்சு. கா சாங்கெல்லாம் கம்போஸ் பண்ணோம் நாங்கள்.
ஓ!
அதுக்கப்புறம் டைரக்ட் பண்ண முடியல. எதாக இருந்தாலும் நமக்கு அது சினிமா வந்துடுது இல்லை அப்போது.
ம், ம், ம்.
ஏன்னா படம்னா டைரக்ஷன் மினிமம் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் செலவு பண்ணாகும். இது அப்படி இல்லை, ஒரு மாதம் ரெண்டு படம் மூணு படம் வச்சுட்டு காசை வாங்கி போட்டு போயிடுவோம்.
ம், ம். இது மாதிரி எப்படியும் ஒரு சர்க்கிள் ஃபார்ம் ஆயிருக்கும்ல சார் இத்தனை வருஷத்துல. ஆ ஃப்ரெண்ட்ஸ் கேங் அப்படின்னா நீங்க யார சொல்வீங்க? நாங்கெல்லாம் சேர்ந்தோம்னா அந்த இடம் அவ்வளவுதான்ற மாதிரி யார யார் யாரெல்லாம் சொல்லுவீங்க உங்க கூட?
கரெக்டாக. ஆமாம், எல்லாமே எல்லாம் யாராக இருந்தாலும், அஜித்தாக இருந்தாலும் சரி, விஜயா இருந்தாலும் சரி, சூர்யா இருந்தாலும் ஒரே கலாட்டா தான்.
அ. அ.
இப்போ சூர்யாலாம் ஜோதிகா லவ் பண்ணும்போதெல்லாம் நம்ம பிரச்சனைலாம் நடக்கும்.
ம்ஹ்ம்.
ஷூட்டிங் நடக்கும், கீழே ஃப்ரெண்ட்ஸ் நடக்கும், மேலே தெனாலி நடக்கும்.
ஆஹா.
ஊட்டியில் அந்த என்ன உடுமலைப்பேட்டையில் இங்கே ஒரு வீட்டில், மேலே ஊட்டியோ கொடைக்கானல், ஊட்டி நினைக்கிறேன், கொடைக்கானல் நினைக்கிறேன்.
அ. ம்.
அங்கேருந்து உடுமலைப்பேட்டை பக்கத்தில் கொடைக்கானல் தானே இருக்குது, ஏதோ ஒரு ஊர் மலை மேலே, அங்கே தெனாலி ஷூட்டிங் நடக்கும்.
ஆமா.
இங்கேருந்து நான் பயங்கர பிஸி இல்லை, இங்கே ஷூட்டிங் முடிச்சு நைட்டு காரில் போய் அங்கே நடிச்சுட்டு அங்கே நைட்டு காரில் வந்து வருவேன்.
ம்.
அப்போ போகும்போது அங்கே ஜோதிகா இருப்பாள். இப்போ இங்கே சூர்யா சொல்லி அனுப்புவாப்பில், தங்கச்சி கேட்டதா சொல்லுவோம், கேட்டதா சொல்லுப்பா அப்படி நான் அங்கே போய் சூர்யா உன்னை கேட்டாருமா அப்படின்னு உடனே வரும்போது ஐயோ இங்கிலீஷில் சொல்லி அனுப்புவாங்க.
ம். ம். ம்.
எப்போ தங்கச்சி ஒன்று கேட்டதுப்பா அப்படின்னு. அதனால் சூர்யா தெய்வ மச்சான் தான் கூடுவான் எப்போ எங்கப்பா தெய்வ மச்சான் அப்படிதான் கூடுவான்.
ஆஹா.
அப்படி அதே மாதிரி அமர்க்களம் ஷூட்டிங் நடக்கும்போது
ம்.
சு அஜித் அப்போ தான் லவ் பண்ணுகிறாரு ஷாலினியை.
ம். ம்ஹ்ம்.
எனக்கு தெரியாது.
ம்.
நான் அஜித் உனக்கு பயங்கர மார்க்கெட்டு பார்ப்போம், உன் படம்லாம் ஓப்பனிங்கை பிச்சு எடுக்குது, ரஜினிக்கு அடுத்து உனக்கு தான் பெரிய ஓப்பனிங், அதனால் நீ நல்லபடியாக வந்துட்ட, சினிமாவில் மட்டும் சினிமாவில் இருக்கிற பொண்ணை கல்யாணம் பண்ணாத, நல்ல ஒரு குடும்ப பொண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணு, வாழ்க்கை நல்லா இருக்கும்.
ம். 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 ம்.
இப்படி ஏதோ அட்வைஸ் பண்ணுகிறேன்.
ம். ம்.
அவர் கேட்டு தான் சைட் அடிச்சுட்டு இருக்கிறாரு. நான் எனக்கு அது தெரியாது. அப்போ அந்த மானிட்டரில் சரண் பார்த்துட்டாப்புல, சரண் டைரக்டர் இருக்கார்ல அவர், அவர் நம்ம ஃப்ரெண்டு, அவர் கூப்பிட்டார்.
அ. ம். ஆ.
அவர் தான் என்ன எல்லா படத்தையும் அஜித் படம் நடிக்க வச்சார். அவர் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு காதல் மன்னன் ஆரம்பித்தார்.
ம்ஹ்ம். ஆமா.
அதுக்கப்புறம் அட்டகாசம், அமர்க்களம், எந்த அஜித் படம் அவர் நம்மளை கூப்பிட்டுருவார்.
ம். ம்ஹ்ம்.
அதனால எங்களுக்கு அஜித் ஒரு பெரிய பாண்டிங் ஆயிடுச்சு. என்ன பண்ணுறீங்க மாதிரி அடுத்த மாதமும் மூணு மாதம் கழிச்சு கல்யாணம் நடக்க போதே உங்களுக்கு படத்தில் சான்ஸ் இருக்காது போ. ஐயோ அதுக்கப்புறம் நான் ஏன் பேசுகிறேன் ஓடு அந்த பக்கம். அப்படிதான் ஷாலினி இப்போ பார்த்தா கூட சிரிப்பாங்க என்ன பார்த்தா.
ம். ஓ. இந்த மாதிரி நிறைய படங்கள் நாங்க உங்களோட படம் பார்த்து விழுந்து விழுந்து சிரிச்சிருக்கோம். நீங்க அந்த மாதிரி ரசிச்சு சிரிச்ச படம் நீங்க அப்படி பார்த்தா நான் சாதாரணமா கேக்குறேன்.
இப்போ இப்போ லேட்டஸ்ட் சாதாரணமாக எப்பவுமே எனக்கு காதலிக்கு நேரமில்லை, ஊட்டி விட உறவு, ரெண்டு படம் எல்லா டைலாக்கும் இப்போவும் ஞாபகம் இருக்கு எனக்கு.
ஏன் படம் இந்த ரெண்டு படம். ம்.
அது ஒரு இரநூறு தடவைலாம் கூட பார்த்துருப்பேன், சொல்ல முடியாது. எப்போ வேணால் பார்ப்போம்.
ஓ. ஓகே.
காதலிக்கு நேரம் ரிலீஸ் ஆன காசினா தியேட்டர், எங்கள் வீடு கோடம்பாக்கம். காசினா தியேட்டரில் முப்பத்தி ஏழு பைசா நாற்பது பைசா மதிட்டு டிக்கெட்டு.
ம்.
ஆனால் வார வாரம் போவோம் அந்த படத்துக்கு.
ஓகே.
வார வாரம் போயிட்டு ஃப்ரண்ட் சீட்டில் உட்காருவோம். ஏன் உட்காருவோம்னா, பாலையா நாகேஷ் படம் எடுக்கிறவர்ல
ம். கதை சொல்றேன்.
அது மாதிரி காமெடி தீர் வரவே இல்லைங்க. ரஜினி வடிவேல் கூட ட்ரை பண்ணாங்க ஒரு படத்தில், கதை சொல்கிற ஞாபகம் இருக்கா? ஒர்க் அவுட் ஆகலை. அவங்க தான் ஒர்க் அவுட் ஆச்சு. அப்புறம் நினைப்பேன் எதுக்கு உங்களுக்கு தேவையில்லாத ரிஸ்க்கு.
ம்.
உட்காந்தோடனே வருவார், டேய் செலவா என்னமோ நீ படம்லாம் எடுக்கிறேன்னு சொன்னியேம்டா, என்னடா படம் ஒரு சவுண்ட் கொடுப்பாருங்க.
ம். ம்.
அவ்வளோதாங்க. சிரிப்பானுங்க பாரு ஆடியன்ஸு, கக்க பக்க கக்க சிரிச்சு சிரிச்சு நமக்கு அந்த டைலாக்கே என்னன்னு தெரியாது. ஆனால் ஒரு ஒரு தடவை சிரிப்பாங்க. அப்புறம் ரொம்ப காலம் கழித்து ஓ அப்போல்லாம் ஒளிச்சித்திரம் போடுவாங்க தேட்டர் ரேடியோவில்.
ம்.
அதில் தான் எங்களுக்கு அந்த டைலாக் தெரிஞ்சது ஒழிய ஒரு டைலாக் கூட கேட்காதுங்க. ஆரம்பிச்சோன்னு சிரிக்கிறாங்க ஜனங்க, வயிறு வலிக்கு சிரிப்பாங்க. அப்படிலாம் ஒரு படம் அது. அதெல்லாம் கிரேட் மூவிஸ்.
இது ஆதவன் படத்தோட கதை நீங்க தானே சார்?
ஆமாம் ஆமாம்.
அந்த இது அந்த அனுபவம் எப்படி சார்? ஆக்சுவலா பாத்தீங்கன்னா அதே ஒரு பெரிய டீம், அதுவும் சரோஜாதேவி அம்மாவும் இருக்காங்க, வடிவேல் சார் காமெடி அது அதுவும் பயங்கரமா அவங்கள நிறைய கலாட்டா பண்ணி காமெடி பண்ணி இருந்திருப்பாரு.
ஆ ஆமாம்.
அது எப்படி நடந்துச்சு அதெல்லாம்?
ஆதவன் வந்து ஒரு வித்தியாசமான அனுபவம். எப்படின்னா ஆக்சுவலாக அந்த கதை வந்து விஜயகாந்துக்காக தான் பண்ணோம்.
விவேக் அப்போ நிறைய படங்கள் நடிக்க ஆரம்பிச்சிட்டாப்புல. விவேக் என்ன வேலை, எங்கே போனாலும் ரமேஷ் சொன்ன கதை வச்சுருக்காரு சார், ஒரு படம் பண்ணி கேட்குறீங்களான்னு கேட்பேன் எல்லா ப்ரொடியூசரும்.
ம். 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 ம்.
நான் எங்கே டைரக்டர் அசிஸ்டன்ட் டைரக்டர் ஒர்க் பண்ணால் கூட விவேக் ஒரு கேரக்டர் பண்ணுங்க சார் அப்படின்னுவேன்.
ம். ம்.
அதனால் யாரும் என்ன பார்த்தாலும் என்னப்பா விவேக் கேரக்டர் வேணுமா அப்படின்வாங்க. யார் விவேக்கை பார்த்தாலும் என்னப்பா ரமேஷ் கண்ணா கதை வச்சுருக்கானா, இப்படி எங்களுக்குள்ள ஒரு பாண்டிங் இருந்துச்சு. அப்படி தான் போய் ஒர்க் பண்ணுவோம். அப்போ ஆ விஜயகாந்த் சொ விவேகானந்த் சொன்னப்பில் ராவுத்தர் பழக்கமாயிடுச்சு எனக்கு, அவர்கிட்ட போய் கதை சொல்லலாம். சரி என்ன கதை பண்ணலாம்னு அதை ஒன்று ஒரு கதை ரெடி பண்ணோம். அப்போ டெய்லி காலைல பீச் கூப்பிட்டு போகல, ஒரு ஃபியட் கார் வச்சுருந்தான்.
ம்.
என்னை வந்து வீட்டிலேருந்து கூப்பிட்டு போய் பீச்சில் வாக்கிங்கில் அந்த கதை டெவலப் பண்ணுவாங்க, பேசி பேசி பேசி. அப்போ ஸ்டாலின் இருக்கார் முதல்வர், இப்போ அவர் வாக்கிங் வருவார், நாலரை அஞ்சு மணிக்கெல்லாம் வந்துடுவார்.
ம். ம். ஓகே.
அப்போ நான் கேட்பேன், என்ன ஸ்டாலின் அவர் மட்டும் நாலு மணி, நம்ம அதுக்கு முன்னாடி வந்துடணும்னு பார்த்தா ஒரு நாள் கூட முன்னாடி வர முடியாது. அவர் எப்போ போனாலும் அவர் இருப்பார்.
<laughs>
அவர் என்ன தூங்க மாட்டார் நினைக்கிறேன். அப்படி பழக்கம். அப்படி கதையை ரெடி பண்ணி ராவுத்தர் போய் கதை சொல்லிட்டேன். சொன்ன ராவுத்தர் அப்படியே பார்த்தாரு. டக்குன்னு ஒரு ஃபோன் எடுத்தார். ஃபோன் வந்து அப்போ லேண்ட்லைன் மாதிரி எடுத்து யாருக்கும் அடிக்கிறார்.
ம்.
அடிச்சா பார்த்தாங்க விஜய் கேப்டன், தம்பி விவேக் ரமேஷ் கண்ணான்னு கூப்பிட்டு வந்தாப்புல, ரவிக்குமார் அசிஸ்டன்ட் கதை நல்லா இருக்கு தம்பி, அடுத்த படம் அதை பண்ணிவிடுவோம்.
ம். ம்.
அப்படி அவர் ஏதோ சொல்கிறாரு.
ம்.
நான் ரெண்டு மூணு படம் கம்மிட்டேன், அதெல்லாம் இல்லை அடுத்த படம் நம்ம பண்ணுறோம் மிஸ்டர், நீங்கள் போங்க தம்பி, கதை ஓகே, நீங்கள் பொள்ளாச்சியில் காசு சொல்லுங்கள்.
ம். ம்.
அப்போ தான் தர்ம சக்கர ஷூட்டிங், ரவிக்குமார் ஷூட்டிங், அதில் நான் கோ டைரக்டர் ஒரு சின்ன கேரக்டர் கூட பண்ணியிருப்பேன்.
ம்ஹ்ம்.
அவர்கிட்ட போய் கதை சொல்கிறதுக்கு போகிறேன் விஜயகாந்த் சார்கிட்ட பொள்ளாச்சியில். அவர் பார்த்து என்ன ரமேஷ் சொன்னா, என்ன ராவுத்தரையா சொல்லிட்டாரு, கதை கேட்குறேன்ட்டா, நீங்கள் கதை ஒரு தடவை கேட்டீங்கன்னா எது கேட்கணும், நீ நல்லா டைரக்ட் பண்ண எனக்கு தெரியும், நீ எவ்வளோ நாள் சினிமா இருக்குன்னு எனக்கு தெரியும், ஏன்னா ரவிக்குமார் அசிஸ்டன்ட் தெரியும், அதனால் கதையெல்லாம் கேட்க வேணாம், நீ போய் ஷூட்டிங் ரெடி பண்ணிட்டேன் அப்படியே சொல்லிட்டாருங்க.
ம். ம்ஹ்ம். ம். ம். ம்.
அதனால யாருமே சொல்ல மாட்டாங்க, ரெடி வந்து இங்கே ஷூட்டிங்.
அது அவர் வந்து எந்த டைரக்டருக்குமே மறுப்பு தெரிவிச்சது இல்லன்ற மாரி தான் எல்லாருமே சொல்லியிருக்காங்க விஜயகாந்த் சார்.
ஆ அதான் பாருங்கள், அந்த மாதிரி பாருங்கள், அவ்வளோ நல்ல மனுஷன். நான் வந்து ஷூட்டிங்லாம் ரெடி பண்ணிட்டேன். ஆனால் என்னாச்சு, அதுக்குள்ளே நான் நடிகன் ஆகிட்டேன். அங்கே தான் பிரச்சனை ஸ்டார்ட் ஆச்சு.
ம்.
மறுபடியும் நடிக்க போயனால அந்த கதை பண்ண முடியல. அது ஆயிடுச்சு ரெண்டாயிரத்தி ஒன்றுலேயும் ரெண்டாயிரத்தி ரெண்டில் அந்த கதை பண்ணேன்.
ம்.
ரெண்டாயிரத்தி பத்தில் ரவிக்குமார் ஆஃபீஸுக்கு போயிட்டுருக்கிறேன்.
ம்.
அதுக்கப்புறம் தான் ரவிக்குமார் சேர்ந்தேன்னு வச்சுங்களேன். அப்போ போயிட்டுருக்கிறேன். ஒரு நாள் உட்காந்து டைரக்ட் பேசிகிட்டு இருக்காரு. மறுபடியும் சூர்யா டேட் இருக்குது, ரெட் ஜெயிண்ட்டு, அவங்க முதல் படம் சரியாக போகல, விஜய் படம் குருவியா என்னமோ படம் எடுத்தாங்க, சரியாக போகல.
ம். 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 ம்.
அதனால் சூர்யா வச்சு பண்ணலான்னு இருக்காங்க. ஆனால் கதை கிடைக்க மாட்டேங்குதுடா, ஆறு மாதமாக தேடிட்டு இருக்கிறோம். அப்போ டக்குன்னு எனக்கு யோசனை வந்துச்சு, இப்படி ஒரு கதை இருக்குது சொல்லி பார்ப்பேன்.
ம்.
அந்த கதை பற்றி பேசியே ரெண்டு அஞ்சு வருஷம் ஆச்சு.
ம்ஹ்ம்.
திடீர்னு அந்த கதை எவ்வளோ ஞாபகம் இருக்கும், ஓரளவு தான் ஞாபகம் இருக்கும்.
ம். ம்.
சொல்லிகிட்டே இருந்தால் அந்த கதை ஞாபகம் இருக்கும். இருந்தாலும் அந்த இடத்துல எங்கள் டேரக்டர் தானே, தைரியமாக சொன்னேன்.
ம்.
டக்குன்னு அவருக்கு பிடிச்சிச்சு கதை. ஃபோன் பண்ணுறாரு. மறுநாள் காலையில் சண்முகமூர்த்தி ப்ரொடியூசரு சூர்யாலாம் வந்துட்டாங்க.
ம். ம்.
வந்து கதையை கேட்டு பயங்கர சந்தோஷம், சூப்பர் கதை சார், அற்புதமாக இருக்குது சார், ஆ ஒவ்வொரு பயங்கரமாக பாராட்டுறாங்க.
ம்.
எனக்கு ஒன்றுமே புரியல. சூர்யா சொல்கிறாப்புல, சார் ஒரு நல்ல கதை கிடைக்கிறதுக்கு நூறு கதை கேட்க வேண்டியிருக்கு சார், ஃபீல் பண்ணுறாங்க.
ம்.
சரி ஷூட்டிங் ஆரம்பிக்க போகிறாங்க.
ஷூட்டிங் ஆரம்பிக்கும் போது கேரக்டர் யாராவது போடலாம் போது நான் வந்து சரோஜாதேவியோட பயங்கர ஃபேன்.
ம், ம்.
அப்படி ஒரு ஃபேன்னா பைத்தியம். சின்ன வயசுல தான் என்ன கேட்பாங்க, என்னடா யாரடா கல்யாணம் பண்ணிக்க வேணா, நான் சரோஜாதேவி தான் பண்ணுவேன் அப்படின்னுவேன்.
ம். ம்.
அந்த மாதிரி ஒரு பைத்தியம் சரோஜாதேவி மேலே அந்த காலத்தில் சின்ன வயசில்.
<laughs>
அதனால சார் சரோஜாதேவி போடலாம் சார், இது பாட்டுக்கு. உடனே எங்கள் டைரக்டர் ரொம்ப பிடிச்சிச்சு, ஓகேன்ட்டார். இப்போ பெங்களூர் போய் கதை சொன்னால் அவங்களுக்கு பிடிச்சிருச்சு, அவங்களும் வந்து நடிச்சிட்டாங்க படத்தில். எப்படி வந்து செட் ஆகி பாருங்க.
ம், ம்.
இப்போ அந்த படத்தில் நான் அந்த வடிவேல் பண்ணுற கேரக்டர் நான் தான் பண்ணணும் நியாயம்.
ம்.
ஒரே காமெடி அந்த படத்தில் தானே. அவர் என்ன பண்ணுறார், ரெட் ஜெயிண்ட்டில் வந்து வடிவேலுக்கு அப்போ பாலிடிக்ஸில் ப்ராப்ளம்.
ம்.
ரெட் ஜெயிண்டில் உதயநிதிட்டு போய் போனோம். உதயநிதி சார் என்ன சொன்னார், அவர் வடிவேல் கொடுத்துடலான்ட்டார்.
ம்.
எங்கள் டைரக்டர் உடனே வடிவேல் ஓகேன்ட்டார்.
ம், ம்.
எங்கள் டைரக்டர் ப்ரொடியூசர் ஹீரோ ரொம்ப அட்ஜஸ்ட் பண்ணி போவார், காம்பு நல்லா கோஆப்ரேட்டாக போவார்.
ம். ம்.
ஒன்று நான் போய் கேட்டேன், என்ன சார் நான் நடிக்கணும் அந்த கேரக்டர், வடிவேலை போட்டீங்க, இப்போ நான் என்ன சார் பண்ணேன், எனக்கு கேரக்டர் இல்லை சார்.
ம். ம்.
டேய் உன் பேர் தான் கதைன்னு வருது இல்லை, அது போதும் போ, மிரட்டுவார் நம்ம டேரக்டர்.
<laughs> ம். K S Ravikumar sir.
அவர்கிட்ட ஆமாம், அவர்கிட்ட பேச முடியுமா?
அ. அ.
அடிக்கலாம் வருவார். என்ன இப்படி பண்ணிட்டாரு, ரொம்ப நொந்து போய் கதை டிஸ்கஷனாக டிஸ்கஷனே இல்லை, மண்டை ஓடலை எனக்கு. திடீர்னு பார்த்தேன், நானாக ஒரு கேரக்டர் கிரியேட் பண்ணேன், ஒரு மீ ஒரு மியூசிக் டைரக்டர் மாதிரி கிரியேட் பண்ணி பியானோலாம் வாசிக்கிற மாதிரி கதையை நானாக உள்ளே நுழைக்கிறேன்.
நல்லா உட்காந்து நுழைக்கிறீங்க அந்த கேரக்டர.
அந்த கேரக்டரை நீங்கள் ஆதவன் படத்தில் தூக்குங்க, கதை ஒன்றுமே பாதிக்காது.
ம். ம், ம்.
தேவையில்லாத ஒரு கேரக்டர் அது. அதை போட்டு நானாக பண்ணி இளையராஜாலேருந்து இளையை கூட்டு வந்து, ரகுமான்லேருந்து மானை கூட்டு வந்து இளையமான் அப்படி பேர் வச்சு ஒரு கேரக்டர் பண்ணி இன்ட்ரோடக்ஷன் சரோஜாதேவியோட எனக்கு இன்ட்ரோடக்ஷன், அன்று வந்தது அதே நிலா ஒன்று அந்தம்மா போடும், அன்று வந்து பாட்டு முடிஞ்சோன்னு ஷார்ட் முடிஞ்சோன்னு சொன்னேன்.
ம். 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 ம், ம். அன்பே நிலா.
உங்கள் கூட எம்ஜிஆர் டூயிட் பண்ணார், அதுக்கப்புறம் டூயிட் பாடுறோம் நான் தான் அப்படின்னு போனோம்.
<laughs>
சிரிக்கிறாங்க அந்தம்மா. அந்தம்மா அதுக்கப்புறம் என் மேலே ரொம்ப பாசமாயிட்டாங்க. என் ரெண்டாவது பையன் கல்யாணம் பெங்களூர் நடக்குது.
ம்ஹ்ம்.
நான் போய் கூப்பிட்டேன், அது மாதிரி வாங்க கல்யாணத்துக்கு வாங்க.
ம்.
சரிப்பா வரேன் அப்படின்லாம் சொன்னாங்க. வரமாட்டாங்க மேக்ஸிமம் இல்லையா, கரெக்டாக வந்தாங்க கல்யாணத்துக்கு.
ம்.
வந்து இருந்து ரொம்ப நேரம் உட்காந்து எல்லாரும் ஃபோட்டோ எடுத்துகிட்டு போனாங்க. அதெல்லாம் ஒரு கிஃப்ட்டு தானே. நம்ம திரையில பார்த்து வியந்தவர்கள் நம்ம கூட பழகிறதே இல்லையா.
கண்டிப்பா. ஆதவன் படத்துல வந்துட்டு அந்த மேக்கப் சீன் வடிவேல் சார் வந்துட்டு சரோஜாதேவி அம்மாவ சொல்லியிருப்பாரு. அந்த சீன் எப்படி சார் படமாக்குனீங்க? எப்படி ஒத்துக்கிட்டாங்க அவங்க? அது மட்டும் சொல்லுங்க.
அங்கங்கே ஒத்துக்கினாங்க. ஃபோன் பண்ணி என்ன ஒரு ஒன்றரை மணி நேரம் உண்டிலன்னு ஆகிட்டாங்க தெரியுமா உங்களுக்கு. ரிலீஸ் ஆனப்போ சொல்லாமாமே, ஆ எடுக்கும்போது தெரியாதுங்க, டப்பிங்கில் பேசிட்டாங்கம்மா அந்த டைலாக்கெல்லாம்.
படம் ரிலீஸ் ஆன பிறகா? எடு எடுத்த இது அப்ப எதுவும் சொல்லல. ஓ!
பைத்தியக்காரன் பண்ணலாமா அப்படியே அவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட்டை? ஆ அந்த மாதிரி எவ்வளோ இறங்கி வந்து நடிக்கிறாங்க. அந்த மாதிரி கேட்டாங்க. நான் கிண்டல் பண்ணுறவங்களுக்கு நான் வரல, மனோரமா நடித்தாங்க நீ கிண்டல் பண்ண, நான் ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்ட்டு, என்னை வந்து கிண்டல் பண்ணலாமான்னு ரவிக்குமாரை திட்டு என்னை திட்டு, ஐயோ என்னால் தாங்க முடியல. சாரிம்மா மன்னிச்சுக்கம்மா, அவன் பேசிட்டாம்மா, நீங்கள் என்ன பண்ணியிருந்தீங்க, நீ டைரக்டர் தானே. ரொம்ப ஊண்டிங்கான ஒரு மேட்ரு அது. அதெல்லாம் வடிவேல் பண்ண ரொம்ப தப்பு.
ம்.
கிண்டல் பண்ணலாம், நமக்கு ஒரு தகுதி இருக்குல்ல, பெரியவங்களை எப்படி கிண்டல் பண்ணலாம். அவங்க எவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட்டு, என்ன ஆர்டிஸ்ட் அவங்க! தெலுங்குல சூப்பர் ஸ்டார் என்டிஆர் ஆகட்டும், நாகேஸ்வரன் எல்லாரும் நடிச்சிருக்காங்க. மலை மலையாளம் மட்டும் தான் நடிக்கலை. தெலுங்குல எல்லாரும் நடிப்பாங்க, கன்னடத்தில் நடிப்பாங்க, தமிழில் நடிப்பாங்க. அப்புறம் அவங்கள போய் கிண்டல் பண்ணலாமா? ரொம்ப பெரிய வருத்தமாக போச்சு எனக்கு. எனக்கு அதனாலே கல்யாணத்துக்கு வரமாட்டலாம் அந்த பயம் வேறு இருந்துச்சு எனக்கு. ஆனால் வந்துட்டாங்க. அதை பற்றி எனக்கு பெருசாக எடுத்துக்கல.
வந்துட்டாங்க.
ஆனால் திட்டுவாங்க.
ஓகே. படத்துல அந்த சீன் கட் பண்ணோம் அதெல்லாம் அதுக்கப்புறம் எதுவும் கேட்கல உங்க.
போயிடுச்சு படம், பிரிண்டெல்லாம் ஆயிடுச்சு.
போயிடுச்சு.
இனிமேல் இனிமேல் கட் பண்ண முடியாதே.
ஓகே.
ஏன்னா அது முன்னன்னா ஃபிலிமு ஒரு ஒரு ஊரில் போய் நாங்கள் முன்னெல்லாம் அப்படின்னா படம் ஓடும்போது அசிஸ்டன்ட் அனுப்புவாங்க ஒரு ஒரு தியேட்டருக்கு.
ம், ம்.
எங்கே சிரிக்கிறாங்க, எங்கே அழுகுறாங்க, எங்கே ஜனங்க எழுந்து போகிறாங்கன்னா பார்ப்போம். பார்த்துட்டு டைரக்டர் ஃபோன் பண்ணுவோம், சார் இந்த சீன் எழுந்துக்கிறாங்க, இந்த பாட்டு ஓடிக்கிறாங்க, அதெல்லாம் கட் பண்ண சொல்லுவாங்க. நாங்கள் கட் பண்ணிவிடுவோம். இப்போ அப்படி முடியாது, எங்கேருந்தோ வருது க்யூப்னு எவனோ எடுக்கிறான், எவனோ போடுறான், எங்களுக்கு சம்மந்தமே இல்லை இப்போ பார்த்தா.
Okay sir.
அது மாதிரி சிவா நடிக்கிறதுக்கு சிவாஜி கணேசன் அது கூட பெரிய விஷயம் லைஃப்பில் எனக்கு. அஹ் அவர் படையப்பா பண்ணுறாரு.
படையப்பா படத்துல.
மேல்கோட்டையில் ஷூட்டிங்.
ம்.
நான் தான் கோட்டை, நான் தான் டைமிங் எல்லாம் சொல்லுவேன். அப்போ தேனப்பன் தான் போய் கோ ப்ரொடியூசர். அவர்கிட்ட சொல்லிட்டேன், தேனப்பன் ஏழு மணிக்கு ஷார்ட்டு சொல்லிட்டு சிவாஜி சாருக்கு. அப்போ ஏழு மணிக்கு கிளம்புனா எட்டு மணி ஆகும் மைசூர் தேவக்கோட்டை மேல்கோட்டை வர்றதுக்கு சொல்லிட்டேன். சரி ஓகேன்ட்டான். சரி ஏழு மணிக்கு காரில் போய் சிவாஜி சாரை பிக்கப் பண்ணுறதுக்கு போகிறோம்.
ம்.
அவருக்கு ஒரு காரு, நாங்கள் ஒரு காரில் போகிறோம். போனால் கா ஏழு மணிக்கெல்லாம் ஃபுல் மேக்கப்போட ட்ரெஸ் எல்லாம் போட்டு அந்த லலிதை மஹால் பேலஸ் இருக்குல்ல மைசூரில், அவர் தான் ஓனர் மாதிரி நிற்கிறார் அப்படி கொம்பு வச்சு.
ம், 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 ம்.
ஏனப்பா என்ன அவரு காலங்காலத்தில் மேக்கப்பெல்லாம் போட்டு நிற்கிறாரு, நான் போய் திட்டு வாங்க முடியாது, நீ போய் திட்டு வாங்கிக்கோ, நான் என் காரில் போகிறேன், நீ அவர் காரில் கூட்டுறேன் விட்டு நான் ஓட்டேன் கார் எடுத்து.
ஆ.
அவன் காரை கூப்பிட்டு வந்துட்டான். மேல்கோட்டை போயிட்டோம். மேல்கோட்டையிலேருந்து எப்படின்னா படிப்படியாக ஏறி போனோம், அதுக்கு மேலே கார் கிடையாது. அதனால் ஒரு பத்து படி ஏறுவார் அப்படின்னு அப்படின்னு ஒரு முறை முறைப்பார் சிவாஜி. லேட்டாக வந்துட்டு முறைக்கிறார் போனா உன்னை தலையை அப்படி குனிஞ்சிக்க.
ம்.
மறுபடியும் நாலு படி ஏறுவார். அவர் கண்ணு தான் பவர்ஃபுல் ஐஸ் சார், அப்படி பார்ப்பார். நான் அப்படி தலை குனிஞ்சேன். அப்படியே மேலே ஏறிட்டார்.
<laughs>
ஏறிட்ட அப்புறம் உட்காந்து ரவிக்குமார்கிட்ட கூப்பிட்டு, அந்த பையன் யார் தெரியுமா? தெரியும் சார், கோட் ஆகிட்டு சார், இந்த படத்தில் ஒரு கேரக்டர் கூட பண்ணுறான் சார், அவன் பெரிய நடிகை அவன், இப்போ தான் முத்துராம் பையன் அவன் ஒரு படம் நடித்தாங்க, பார்த்துட்டு வரேன், என்னம்மா நடிச்சிருக்கான் தெரியுமா அவன், பெரிய நடிகைன்றாரு.
ம்.
ரவிக்குமார் சார் ஒன்றே ஷாக்கு, என்னடா சிவாஜி சார் உன்னை பாராட்டுறாரு, எனக்கு ஒன்றுமே புரியல. ரஜினி சார் வர்றாரு. அப்போ நான் என்ன பண்ணுவேன், கோட் ஆகிட்டுனா அந்த வரைக்கும் பண்ணுவேன், அட்மாஸ்டர் தள்ளுறது, அது வேலையும் பார்ப்பேன், நடிக்கவும் செய்வேன்.
ம்.
ரஜினி சார்கிட்ட சொல்கிறார், அந்த பையன் யார் தெரியுமா?
ம்.
<laughs> தெரியும் சார், ரமேஷ் கண்ணா என் படம் பெரிய நடிகை.
ம்.
இப்படியே வர்றவங்கட்டெல்லாம் சொன்னாங்க. மணிவண்ணன் யார் வந்தாலும் முதல் வார்த்தை அந்த பையன் பெரிய நடிகன் தான். மணிவண்ணன் கேட்குறாரு, சிவாஜி சார் உனக்கு பியூர் மாதிரி ஆகிட்டாச்சு, எல்லாத்தையும் வர்றவங்கட்டெல்லாம் உன்னை பற்றியே சொல்கிறாரு, எனக்கு ஒன்றுமே புரியல, சொல்ல புரியல பாருங்க. நடிகர் சிவாஜி கணேசன் தான் சினிமாவில் நாங்கள் பார்த்து வியந்த மனிதர், அவர் இப்படி பாராட்டுறாரு, எனக்கு ஒன்றுமே புரியல. ஆஸ்கார் பெரிய விருது அது இல்லையா? யோசிச்சு அதெல்லாம் வந்து கடவுள் கொடுத்த கிஃப்ட்டு தான் அது.
கண்டிப்பா.
அப்படிதான் விஷயம் நடக்குது. அதுக்கப்புறம் வாகினி ஸ்டுடியோவில் மின்சார பூவே மின்சார பாட்டு அந்த ஷூட்டிங்கில் நான் போய் சிவாஜி சார் பின்னாடி நிற்பேன்.
அந்த பாட்டு. ம்.
ஏன்னா எனக்கு அவர் ஃப்ரேமோட வரணும் ஒரு ஆசை.
ம்,
அப்போ அவர் திரும்பி பார்த்து, ம், நீ இப்படி தான் கண்ணெல்லாம் உருட்டுற, நடிச்சு காட்டுற என்ன மாதிரி. அதான் அவர் கடவுள் கொடுத்தது தான்.
ஓகே.